இப்போ திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரையில் அப்படி மக்களை திரட்டி தமிழ்நாட்டின் மக்களுடைய கருத்து ஆதரவுடன் இதை அவர்களால் சாதிக்க முடியவில்லை. தேர்தலில் வெற்றி பெற்றும் சாதிக்க முடியவில்லை. ஒரு பொது கருத்தை கூட உருவாக்க முடியவில்லை. அப்ப எதை பயன்படுத்துகிறார்கள் என்றால் நீதிமன்ற அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். 1853 தான் இந்த இடத்துல ராமன் பிறந்தான் என்ற டிஸ்பியூட்டு, ஒரு சின்ன கலவரம் இந்து முஸ்லீம் தரப்புகளுக்கு இடையே 53ல தான் வருது. அயோத்தியை வந்து இந்துக்களின் புனிதமான ஒரு இடம், ராமன் பிறந்த இடம் அப்படின்னு கருதுறாங்க. இந்த இடத்துல இந்த மசூதியை கட்டிட்டாங்க, அது உங்களுக்கு சங்கடமாக இருக்கலாம். ஆனால் கடிகாரத்தெல்லாம் திருப்ப முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு என்னன்னா, மசூதிக்கும் இந்த ராம் சபுத்ரா என்ற மேடைக்கும் இடையில ஒரு வேலி அமைத்து விடுவது. நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க, அவங்க இந்த பக்கம் வர வேணாம் என்று ஒரு உத்தரவு போடுகிறார். பசுவை கொன்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மத கலவரம். அந்த கலவரத்தை ஒட்டி ஒரு கூட்டம் போய் மசூதியை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அதில் சிறிய சேதாரம் ஏற்படுது. பாபர் மசூதிக்குள்ள திடீரென்று ஒரு நாள் இரவில் ராமன் பூமியை பிளந்து கொண்டு வந்து விட்டான் அப்படின்னு வந்து நடுராத்திரியில் வந்து ராம் லல்லா, குழந்தை ராமன் வந்து அங்கே பூமியை பிளந்து கொண்டு வந்து விட்டான் அப்படின்னு ஒரு செய்தி பரவுது, பரபரப்பாகுது. இந்த செய்தி நேருவுக்கு போன உடனே நேரு உடனே அந்த உத்தரப்பிரதேசம் அன்னைக்கு வந்து யுனைடெட் ப்ராவின்ஸ் அதனுடைய முதல்வர் கோவிந்த் வல்லப் பந்தை கூப்பிட்டு முதல்ல அந்த சிலையை எடு, அங்கேருந்து அது அங்கே இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போடுறார். ஜெயலலிதா காரில் வந்து அமைச்சர்கள் தொங்கிட்டு வருவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அத்வானி ரதத்தில் தொங்கிட்டு வந்தவர் தான் நரேந்திர மோடி. பீகாரில் இருக்கக்கூடிய பகல்பூர் என்ற இடத்துல எண்ணற்ற முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டு இந்த மாதிரி விளைநிலத்தில், விவசாய நிலத்தில் புதைக்கப்பட்டு அதன் மேல் காலிஃப்ளவர் பயிரிடப்பட்டது. இது இன்னும் புரூட்டலான கொலைகள்லாம் வந்து நிறைய இருக்குது. 1528 மசூதி கட்டப்பட்டது. 57 1857க்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வருது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தியதற்கு அவர்கள் ஆதாரம் தரவில்லை. மசூதி எதுக்கு கட்டுவாங்க? அப்ப இந்த கேள்வியை அவர் வந்து இந்துக்களிடமும் கேட்டிருக்கணும் நீதிமன்றம். ஆனால் இந்துக்களிடம் அந்த கேள்வி கேட்கவில்லை. அயோத்தியில ஏறத்தாழ 15 இடங்களுக்கு மேல இங்கே ராமன் பிறந்தான் என்று பலர் உரிமை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அவங்க எல்லாருமே அந்த பாபர் மசூதி இதை வந்து எதிர்க்கிறாங்க. இந்த பக்கம் நான் எனக்கு கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் கும்பல், அதை வைத்திருக்கக்கூடிய விஜய், தவெக அந்த கட்சி இந்த கணம் வரை பேச மறுக்கிறார்கள்.